ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரநார்களே போற்றி. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபூர்த்தி சக்கரத்தின் 2ஆம் இடம். கார்த்திகை ரோஹிணி மிருகசீரிசம் அடங்கிய ராசி மண்டலம். ரிஷபராசி நேயர்களுக்கு வேண்டிய தெய்வம் காலபைரவர். காலபைரவர் வழிபாடு மிகச் சிறப்பை தரும். குரு கால பைரவர். காலபைரவரில் நிறைய அவதாரம் இருக்குது. அஷ்ட காலபைரவர் இருக்கிறாங்க. அதில் குரு பைரவர், இவர் ருரு பைரவர் சொல்லலாம். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, சிவனுடைய ஒரு அம்சமாக பார்க்கப்படுறாரு அசிதாங்க பைரவர். இவர் குரு பைரவர், ருரு பைரவர் சொல்லலாம். இவருடைய இமேஜை நான் வந்து என்க்ளோஸ் பண்ணுறேன். இந்த பைரவர் வழிபாடை நீங்கள் அதிகப்படுத்துறீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த பைரவர் ஃபோட்டோவை வச்சு வீட்டிலே வச்சு கும்பிடலாம். கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரக தோஷங்கள்லாம் தீர்ந்து போயிடும். பைரவர் வழிபாடு பொதுவாக ரிஷபராசிக்கு வந்து குருவுடைய தாக்கத்தை வெகுவாக குறைக்கும். குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து 8, 11 கூடியவர். அட்டமாதிபதி அவர் தான், லாபாதிபதியும் அவர் தான். குரு சரியில்லைன்னா உங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் வரும். சரியா நேயர்களே? பொருளாதார பிரச்சனை இருக்கும், எனக்கும் நல்லபடியாக இருக்காது, பிள்ளைகளால் பிரச்சனை இருக்கும், புத்திர பாக்கியம் தாமதமாகும். ஸோ குரு பகவான் வந்து உங்களுக்கு நல்ல நிலைமையில் இருக்கணும்னா நீங்கள் வந்து குரு பைரவரை வழிபாடு பண்ணணும். அதுபோக ரிஷபராசியில் கன்னியா லக்கணம், மிதுன லக்கணம், ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் குரு அந்த அளவுக்கு சிறப்பாக பலன்களை கொடுக்க மாட்டார். ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்களாம் வந்து இந்த வழிபாடு பண்ணணும். காலம் முழுக்க காக்கும் தெய்வம் காலபைரவர். அதாவது இந்த காலத்தையே ஓட்டுறவர் அவர் தான், சிவனுடைய அம்சம். அப்பேற்பட்ட காலபைரவர் வழிபாடை நீங்கள் சிறப்பாக செய்யணும். கூடுதலாக சனி பகவான், செவ்வாய் இவங்களுடைய அனுக்கருத்தை பெற்றவர் காலபைரவர் தான். ஜனன ஜாதகத்தில் சனி தோஷம், செவ்வாய் தோஷம். சனி பகவான் வந்து ரிஷபராசிக்கு வேண்டியவர், ராஜயோகாதிபதி, 9, 10 கூடியவன். அதேமாதிரி செவ்வாய் வந்து 7, 12 கூடியவன், கலசர ஸ்தானாதிபதி, விரய ஸ்தானாதிபதி. ஸோ ராசிக்கு அவங்க நல்ல நிலைமையில் இருக்கணும், ராசி கட்டத்தில் நல்ல நிலைமையில் இருக்கணும். சனி பகவான் பார்வை இருக்குது, சேர்க்கை இருக்குன்னா கண்டிப்பாக காலபைரவர் வழிபாடு பண்ணணும். குறிப்பாக நீங்கள் வந்து ரிஷபராசியில் மேச லக்கணம், விருச்சிக லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் காலபைரவர் வழிபாடை கண்டிப்பாக பண்ணணும். ஸோ பொதுவாக காலபைரவர் வழிபாடு வந்து உங்களுக்கு குரு, சனி, செவ்வாய் இந்த கிரகங்களுடைய தாக்கத்தை வெகுவாக குறைக்கும். இந்த 3 கிரகங்களும் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இல்லைன்னா அந்த தாக்கத்தை குறைக்கிற கடவுள் வந்து காலபைரவர், குரு பைரவர். அதாவது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அசிதாங்க பைரவர்.
அவரை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணலாம். எப்படி சார் வழிபாடு பண்ணலாம்னா, வீட்டில் வச்சு கூட வழிபாடு பண்ணலாம், கோயிலுக்கும் போகலாம். கோயிலில் போய் வழிபாடு பண்ணலாம், வீட்டிலேயே வழிபாடு பண்ணலாம். அது எப்படி வழிபாடு பண்ணலாம், என்னென்ன வழிபாடு பண்ணலாம்னு வீட்டில் வீடியோவில் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு முக்கியமான வீடியோ. ஜனன ஜாதகத்தில் சனி திசை நடக்கிறவங்க, குரு திசை நடக்கிறவங்க இதை வழிபாடு பண்ணலாம். சரியா? அதுபோக ராகு திசையில் குரு புத்தி, ராகு திசையில் சனி புத்தி, ராகு திசையில் செவ்வாய் புத்தி, செவ்வாய் திசையில் ராகு புத்தி, செவ்வாய் திசையில் குரு புத்தி, செவ்வாய் திசையில் சனி புத்தி, இப்படி இல்லைன்னா செவ்வாய் திசையில் செவ்வாய் புத்தி, சனி திசையில் ராகு புத்தி, குரு புத்தி, செவ்வாய் புத்தி, இப்படி ராகு சனி செவ்வாய் குரு இந்த தசா புத்தி நடக்கிறவங்கெல்லாம் இந்த வழிபாடை மிகச்சிறப்பாக பண்ணலாம். பொதுவாக வந்து ராகு வேலை தான் வந்து பைரவருக்கு வந்து ஏற்ற நேரமாக பார்க்கப்படுகிறது. தினமும் ராகு வேலை வருது. அந்த வேலையில் காலபைரவர் வழிபாடை வீட்டில் வச்சு கும்பிடலாம். தேய்பிறை அஷ்டமணிக்கும் வழிபாடு பண்ணலாம். சரியா நேயர்களே? வீட்டிலே பூஜை செய்வதற்கு வந்து சனி ஞாயிற்றுக்கிழமையில பண்ணுறது விசேஷமாக பார்க்கப்படுகிறது. எல்லா கிழமையும் பண்ணலாம். ஒவ்வொரு கிழமையும் பண்ணுனா என்னென்ன பலன்கள்னு பின்னாடி சொல்கிறேன். ஆனால் பொதுவாக வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் சிறந்த நேரமாக பார்க்கப்படுகிறது. பூஜை அறையில் வந்து நான் சொன்ன படம் அசிதாங்க பைரவர், அதாவது குரு பைரவர் படத்தை வீட்டில் வச்சுக்கலாம். அந்த படத்தை வேணுங்கிறவங்க என்கிட்ட கேளுங்க. 8807457629 என்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த காலபைரவர் படத்தை உங்களுக்கு அனுப்புவேன். அந்த பைரவர் படத்தை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து லேமினேட் பண்ணி வச்சுக்கோங்க. காலபைரவர் மந்திரத்தை சொல்லணும். சரியா? காலபைரவர் மந்திரத்தை சொல்லி நீங்கள் அவருடைய பூஜையை வழிபாடு பண்ணணும். அவருக்கு சந்தனம் குங்குமம் வைக்கலாம், மலர்கள் போடலாம், நறுமண மலர்கள் போடலாம், வில்வம் போடலாம், நெய் தீபங்களை ஏற்றலாம், எலுமிச்சம்பழம் வச்சு கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம். எலுமிச்சம்பழம் 2 பழம் வச்சுட்டு ஒரு பழத்தை நீங்கள் வீட்டிலே வச்சுக்கலாம். சரியா? ஒரு பழத்தை வந்து நீங்கள் வந்து அதை திருஷ்டி கூட நீங்கள் நறுக்கி எலுமிச்சம்பழம் தடவி வீட்டுக்கு வெளியே போட்டு விட்டலாம். திருஷ்டி கிருஷ்டி இருந்தாலும் வெளியே போயிடும். ஸோ காலபைரவர் வந்து ஒரு முக்கியமான கடவுளாக பார்க்குறாரு. மனிதனுக்கு உண்டான தோஷங்கள், பிரச்சனைகள், பில்லி சூனியம், செய்வினை கோளாறு, சாபங்கள், பிதிர் சாபங்கள் எதாக இருந்தாலும் சரி, வீட்டில் உள்ள தோஷங்கள் அனைத்தையும் நீக்கிடுவார், சப்ஜெக்டாக நீக்கிடுவார். சரியா? அதுபோக ஜனன ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்களையும் மொத்தமாக நீக்கிடுவார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பைரவருக்கு ஒரு மந்திரத்தை சொல்லணும். மந்திரம் அது ஒரு காயத்ரி மந்திரம் இருக்குது. ஓம் ஞானி தேவாய வித்மகி வித்திய ராஜாய தீமகி தந்தோ அசிதாங்க பைரவ பிரசோதயாத். ஓம் ஞான தேவாய வித்மகி வித்திய ராஜாய தீமகி தன்னோ அசிதாங்க பைரவ பிரசோதயாத். ஓம் ஞான தேவாய வித்மகி வித்திய ராஜாய தீமகி தன்னோ அசிதாங்க பிரசோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 3 தடவை சொல்லலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க 11 தடவை சொல்லலாம், 51 தடவை சொல்லலாம், 47 தடவை சொல்லலாம். உங்கள் சாய்ஸ் தான். சரி சார், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராகு வேளையில் இந்த வழிபாடு பண்ணுங்கள். நான் சொன்ன நைவேத்தியத்தை வச்சு கும்பிடுங்க. நறுமண பூக்கள், எலுமிச்சை பழத்தை கண்டிப்பாக பூஜையில் வச்சுக்கணும். அதுபோக முந்திரி பருப்பு வைக்கலாம், இனிப்பு பொருட்கள் வைக்கலாம், சக்கரை பொங்கல் வைக்கலாம், இல்லைன்னா நாட்டு சக்கரை பால் வைக்கலாம். நம்ம சௌரியம் தான்.
எளிமையாக இருந்து எளிமையாக இனிமையாக சாமி கும்பிடலாம். தடா புடலாக பெருசாக செஞ்சு கும்பிடுறது பண்ணலாம். அது உங்கள் சௌகரியத்தை பொறுத்து. எதுவும் முடியலன்னா 2 எலுமிச்சம்பழம், நாட்டு சக்கரை, ஒரு கிளாஸ் பால், சரியாக வில்வ இலை, இல்லைன்னா நறுமண பூக்கள் கெண்டியில் போட்டு அப்படியே கும்பிடுங்க. கெண்டியில் வந்து வில்வ இலையும் நறுமண பூக்களும் போட்டுருங்க. மல்லிகைப்பூ முல்லைப்பூ போட்டு பைரவர் வழிபாடு பண்ணுங்கள். அவர் சுலோகத்தை சொல்லுங்கள். இது வேணுங்கிறவங்க என்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். சரியா? வாட்ஸ்அப்பில் என்கிட்ட அவரோட ஃபோட்டோவையும் இந்த சுலோகத்தையும் வாங்கிக்கலாம். 8807457629 ஃப்ரீயாக தான் கொடுப்பேன். வாட்ஸ்அப்பில் இந்த நம்பர் கேட்டு கொடுங்க, கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அதுபோல் தேய்பிறை அஷ்டமி அன்றைக்கும் வாங்கிக்கலாம். தேய்பிறை அஷ்டமி அன்றைக்கும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். மாதந்தோறும் வருகிற தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு 2 தேய்பிறை அஷ்டமி வரும், அமாவாசைக்கு முன்னாடி வரும். அந்த அஷ்டமி அன்னைக்கும் ராகு வேளையில் வந்து நீங்கள் காலபைரவர் வழிபாடு பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். பூஜை முடிஞ்ச பின்னாடி கருப்பு கலர் நாய்களுக்கு உணவு கொடுத்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படி கொடுத்தீங்கன்னா கிரக தோஷங்கள் முடிஞ்சிடும். போன பிறவியில் செஞ்ச காரங்கள் எல்லாமே சரியாயிரும். போன பிறவியில் கர்ம பலன்கள் எது இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாக போயிடும். பிறவி பயன்கள்லாம் நல்லபடியாக இருக்கும். பிறவி சாபங்கள் நல்லபடியாக போயிடும். பைரவ பூஜை பண்ணுறவங்களுக்கு கிரக தோஷங்கள் சரியாயிரும். வீட்டில் இருந்து தரித்திர நிலை மாறிடும். கையில் காசு பணம் சேரும். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட காரியங்களில் அனுக்கிரகம் இருக்கும். சரியா? உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். ஏதோ பூர்வ புண்ணிய சொத்து பத்து விஷயங்கள் இருந்துச்சுன்னா நல்லபடியாக வரும். ஏன்னா சனி செவ்வாய் இந்த சேர்க்கை உள்ளதுக்கு தான் வந்து காலபைரவர். செவ்வாய் வந்து நிலக்காரகன், நில சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வீடு கட்ட முடியல, இடம் வாங்கி வீடு கட்ட முடியல, அதுபோக வந்து கோர்ட்டு கேட்டு பிரச்சனை, கோர்ட்டு கேஸில் பிரச்சனை இருக்குது, பூர்வீக சொத்து விஷயத்தில் பிரச்சனை இருக்குது, இப்படிலாம் சங்கடப்படுறவங்களுக்கு இந்த பூஜை அருமருந்தாக பார்க்கப்படுகிறது. வேலை கிடைக்கல, வேலையில் தடங்கள் இருக்குது, காரிய தடங்கள் இருக்குது, தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, எந்த பிரச்சனை இருந்தாலும் செய்யலாம். சனி செவ்வாய் இவங்க தான் வந்து பிரச்சனை நிறைய கொடுக்குறவங்க. அதுபோக அடிக்கடி விபத்து நடக்குது, வண்டி வாகனத்தில் பிரச்சனை இருக்குது, இவங்க செய்யலாம். அதுபோக வந்து சில பேருக்கு அகால மரணம், துர்மரணம், குடும்பத்தில் எதனா சில சம்பவங்கள் நடந்துருச்சுன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க இந்த காலபைரவர், இந்த குரு காலபைரவர் வச்சு கும்பிட்டிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். துஷ்ட சக்திகள் வீட்டை விட்டு வெளியே போயிடும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. துஷ்ட சக்திகள், துர்சக்திகள் வெளியே போக இதை தவிர வேறு வழி இல்லை. சரியா? துர்சக்திகள் வெளியேற இதை தவிர வேறு வழி இல்லை. இதை கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நான் தம்மையில் அப்படியே போடுறேன். துர்சக்திகள் வெளியேற இதை தவிர வேறொன்றும் இல்லை, இதை தவிர வேறொன்றும் இல்லை, இதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், என்ன நிறைய தகவல் சொல்லுவேன் நான். பொறுமையாக பார்த்தீங்கன்னா நம்ம ரிஷபராசினியர்களுக்கு நிறைய கிடைக்கும். அதுபோல் எந்தெந்த கிழமையில் என்னென்ன வழிபாடு பண்ணணும் அதையும் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. அனைவரும் லைக் பண்ணுங்கள். சரியா நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து காலபைரவர் வழிபாடு மிகச்சிறப்பான வழிபாடு. காலபைரவர் சிவன் கோயிலில் போட்டிங்கன்னா ஈசான மூலையில் இருப்பார். சிவன் எல்லா கோயிலுமே வந்து ஆகம முறைப்படி ஈசான மூலையில் வந்து அவருக்கு ஒரு சந்நிதி இருக்கும். அங்கேயும் போய் கும்பிடலாம். சரி, அங்கேயும் போய் கும்பிடலாம். அவருக்கு தேங்காயை உடச்சி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி கும்பிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போட்டு அவர் கும்பிடலாம். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ காலபைரவரும் கும்பிடலாம். இருந்தாலும் ரிஷபராசிக்கு உள்ள காலபைரவர் வந்து குரு காலபைரவர் அல்லது வந்து அசிதாங்க காலபைரவர். இவர் வழிபாடு பண்ணுறது வந்து ரிஷபராசிக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக குரு தசை நடக்கிறவங்க, சனி தசை நடக்கிறவங்க, செவ்வாய் தசை நடக்கிறவங்க சிறப்பாக செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு பண்ணால் என்ன சார்? நீங்கள் வீட்லேயே வழிபாடு பண்ணலாம், கோயிலே வழிபாடு பண்ணலாம். சரியா? ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு பண்ணிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வழிபாடு பண்ணணும். சரியா? ராகு காலம் எப்போ வருதுன்னு காலண்டரில் பார்த்துக்கோங்க. அவருக்கு வடமாலை சாத்தி வழிபாடு பண்ணலாம். இல்லைனா வடையை வந்து தேனில் முக்கி அதை நைவேத்தியமாக வச்சு கூட பண்ணலாம். ரெண்டு கொஞ்சம் வடை செய்யுங்க வீட்டில், அதில் 2 வடை மட்டும் எடுத்துக்கோங்க. அதை தேனில் முக்கி அந்த 2 வடையை பிரசாதம் அவருக்கு வச்சுருங்க, நைவேத்தியம் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து அதை படையலாக வச்சு சாமி கும்பிடலாம். இல்லைன்னா வடமாலை சின்ன சின்ன வடையெல்லாம் எடுத்து அவருக்கு வடமாலை சாட்டலாம். வடமாலைனா விக்கிரம் இருக்கணும், சிலை இருந்தாலும் சாத்த முடியும். இல்லைன்னா ஃபோட்டோ இருந்துச்சுன்னா ஃபோட்டோ கடியில் வைக்கலாம். இல்லைன்னா 2 வடையை கூட வச்சுக்கலாம். உளுந்த வடையை வச்சுட்டு கூட நீங்கள் சாமி கும்பிடலாம். ருத்ர அபிஷேகம் செய்யலாம். இதெல்லாம் பண்ணினீங்கன்னா கடன் பிரச்சனை தீரும். ஞாயிற்றுக்கிழமை செய்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கடன் பிரச்சனை தீரும், திருமண தடைகளை சரியாகிவிடும். அதுபோல் காலபைரவர் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி சூரிய நமஸ்காரம் பண்ணணும். இப்போ நீங்கள் இன்றைக்கி வீட்டில் காலபைரவர் பூஜை பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சூரிய நமஸ்காரத்தை பண்ணிட்டு தான் பண்ணணும். ஏன்னா சூரியனை வந்து சிவன் அம்சம் பெற்றவன். சிவனை வழிபடணும்னா சூரியனை வழிபடணும். சரியா? சிவ பூஜை எதாக இருந்தாலும் சரி, சிவன் சம்மந்தப்பட்ட பூஜையில் நம்ம இறங்கிட்டோம்னா கண்டிப்பாக வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து சிவ பூஜையில் ஆரம்பிக்கணும். காலபைரவரும் ஒரு சிவனோட அம்சம்தான். அடுத்து வந்து திங்கக்கிழமை காலபைரவர் வழிபட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வில்வம் போட்டு வழிபாடு பண்ணலாம். வில்வம் மாலை சாத்தி நீ காலபைரவர் வழிபாடு பண்ணீங்கன்னா, வில்வ அர்ச்சனை பண்ணீங்கன்னா சிவபெருமான் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். குடும்பத்தில் பிரச்சனை தீரும், கையில் காசு பணம் இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், மிகச்சிறப்பாக இருக்கும். தாய் அன்பு கிடைக்கும். சரியா? தாய் வழி உறவுகள் கிடைக்கும். எல்லாத்துக்கிட்டையும் நல்லபடியாக பழகுவீங்க. ஈகையாக இருக்கும், கருணை காரண்யம் இருக்கும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். குறிப்பாக காய்கறி கடை, பலசரக்கு கடை வியாபாரம், தண்ணி கேன் வியாபாரம், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு, ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, சாப்பாடு கடை வச்சுருக்கிறவங்க, சரியா, பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறவங்க, அலங்கார பொருட்கள் கடை வச்சுருக்கிறவங்க, ஆர்னமெண்டல் கடை வச்சுருக்கிறவங்க, கலை சம்மந்தப்பட்ட கடை வச்சுருக்கிறவங்க, அது தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களாம் திங்கக்கிழமை அந்த அசிதாங்க பைரவரை வழிபட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி சார், ஞாயிற்றுக்கிழமை யார் சார் ஞாயிற்றுக்கிழமை கும்பிட்டா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை கும்பிட்டிங்கன்னா அரசாங்க சம்மந்தப்பட்ட காரியங்கள் நடக்கும். அரசு வேலைக்கு எதிர்பார்க்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை காலபைரவர் வழிபாடு பண்ணலாம், அசிதாங்க காலபைரவரை. அதுபோக அப்பா வழி உறவு நல்லா இருக்கணும், பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கணும், இது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக சில பேர் வந்து கோதுமை சம்மந்தப்பட்ட கடை வச்சுருப்பாங்க. அது ஃப்ளவர் மில்லு, சப்பாத்தி கார்னர், புரோட்டா கடை, இல்லைன்னா லாலா கடை, ஸ்வீட் கடை, இதெல்லாம் வச்சுருக்கிறவங்களாம் ஞாயிற்றுக்கிழமை காலபைரவரை கும்பிட்டிங்கன்னா அந்த தொழில் நல்லபடியாக இருக்கும், வியாபாரம் விற்பனை நல்லபடியாக இருக்கும். அடுத்து வந்து செவ்வாய்க்கிழமை திங்கக்கிழமை வழிபாடு பண்ணுறது வந்து சொல்லிட்டேன். அதுபோல் சங்கடகர சேர்த்து வருது பார்த்தீங்களா, அன்றைக்கே வழிபாடு பண்ணலாம். பொதுவாக விநாயகருக்கு உகந்த நாள் அன்றைக்கும் வந்து காலபைரவருக்கு சந்திரகர சேர்த்து வர்ற அன்றைக்கும் வழிபாடு பண்ணலாம். அவருக்கு வந்து பன்னீர் பாட்டில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, பன்னீர் பாட்டில் வாங்கி அவர் ஃபோட்டோவில் லைட்டாக தொளிக்கணும். வீட்டில் இருந்தால் ஃபோட்டோவில் தொளிக்கலாம், இல்லைன்னா கோயிலில் போய் கொடுத்துடலாம். புனுகு சாத்தலாம். புனுகுங்கிறது ஒரு வாசனை, புனுகு பூனையிலேருந்து எடுக்கிறது ரொம்ப ஒரு வாசனை பொருள். அதுபோல் சந்தன காப்பு, இதெல்லாம் கோயிலில் தான் செய்ய முடியும். சரியா நேர்களே? வீட்டில் என்ன சந்தனத்தால் புட்டு வைக்கலாம். புனுகு சந்தனத்தை பன்னீரில் சேர்த்து ஒரு பொட்டு வச்சிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நான் ரெண்டுமே சொல்கிறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க வீட்டில் கும்பிடுங்க, வாய்ப்பு இல்லாதவங்க வந்து கோயிலுக்கு போங்க. கோயிலில் போய் காலபைரவரை கும்பிடலாம். ஆனால் அது அதிசாங்க காலபைரவரை சொல்கிறாரு, எந்த காலபைரவரானாலும் கும்பிடலாம். ஏன்னா நம்ம கோயிலில் வந்து சாதாரண காலபைரவர் தான் இருப்பார். இந்த வேத ஜோதிடத்தின்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு காலபைரவர் இருக்கிறாரு. அதை வர வந்து வீட்டில் தான் கும்பிட முடியும். சரியா? ஆனால் வீட்டில் கும்பிடாத இருந்தாலும் சுத்தபத்தமாக இருக்கணும். சரியா நேர்களே? உங்களுக்கு வந்து சரிப்படுது, மனசுக்கு ஏற்று கரெக்டாக இருக்குது அப்படின்னா வீட்டில் கும்பிடுங்க, இல்லைன்னா கோயிலுக்கு போய் கும்பிடுங்க. நான் சொல்கிற அன்றைக்கி கோயிலுக்கு கும்பிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எல்லாமே நம்ம சாய்ஸ் தான். செவ்வாய்க்கிழமை நீங்கள் காலபைரவர் வீட்டில் வச்சு கும்பிடலாம். நான் சொன்ன காலபைரவர் ஃபோட்டோ வச்சு கும்பிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை என்ன பண்ணணும்னா, அகல் விளக்கில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி அதில் மிளகு போடணும். சரியா? மிளகை வந்து ஒரு வெள்ளை துணியில் கட்டிக்கணும், சின்ன வெள்ளை துணியில் கட்டிக்கணும். ஒரு 4-5 மிளகை வந்து ஒரு சின்ன வெள்ளை துணியில் முடிச்ச மாதிரி கட்டி அந்த அகல் விளக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு தீபத்தை ஏற்றி உங்களுக்கு வந்து நல்ல நிலையில் தீபம் போடுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. காலபைரவருக்கு வந்து நல்லெண்ணெய் தீபமும் போடலாம், இழுப்பு எண்ணெய் தீபமும் போடலாம், நெய் தீபமும் போடலாம். சரியா? அவர் அதை ஏற்றுக்குருவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலபைரவருக்கு வந்து நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணிங்கன்னா, வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணிங்கன்னா ஆள் நல்லா இருப்பீங்க, தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க, தொட்ட காரியம் இருந்தாலும் காரிய அனுகூலம் இருக்கும். குறிப்பாக சார் நான் மிலிட்ரியில் வேலைக்கு போகணும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலைக்கு போகணும், ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை தான் வழிபாடு பண்ணலாம். அரசியலில் சேரணும், அரசியல் அதிகாரமாக இருக்கணும், அதிகாரமுள்ள பதவிக்கு போடுறவங்க அப்படின்னு செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணலாம். சகோதர வழியில் பிரச்சனை இருக்குது, பங்காளியில் பிரச்சனை இருக்குது, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருக்குது, பாகப்பருவன பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் சரியானோம்னா செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணலாம். இடம் மனை வீடு பிரச்சனை இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணலாம். விவசாயம் நல்லபடியாக இருக்கனாலும் செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணலாம், காலபைரவர் வழிபாடு பண்ணலாம். அதுபோல் காலபைரவருடைய 108 போற்றிகள் இருக்குது, அந்த போற்றிகளையும் நீங்கள் சொல்லலாம். நான் ஏற்கனவே சுலோகம் சொல்லிட்டேன், இருந்தாலும் அந்த போற்றிகளை வந்து நான் பின்னாடி சொல்கிறேன். சரியா? அது நிறைய 108 தடவை சொல்ல, 108 போற்றி இருக்குது, அது பின்னாடி சொல்லலாம். இருந்தாலும் புதன்கிழமை என்ன சார் வழிபாடு பண்ணலாம் அப்படி பார்த்தோம்னா, புதன்கிழமை காலபைரவருக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். அப்படி செஞ்சீங்கன்னா வீடு சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாகும். ரொம்ப நாளாக வீடு கட்டணும், இடம் வாங்கி போட்டிருக்கிறேன், வீடு கட்ட முடியல, தடங்களாக இருக்கிற அப்படின்னு நினைக்கிறவங்க புதன்கிழமை அவருக்கு நெய் தீபம் ஏற்றுங்க.
அதுபோக பூமி சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். இடம், மனை, வீடு சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். தொட்ட காரியம் தொடங்கும். படிப்பு நல்லபடியாக வரும். சரியா? வீட்டில் பிள்ளைகளுடைய படிப்பு நல்லபடியாக வரும். வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க. சொல்லாலும் செயலாலும் நினைவாலும் செயலாலும் சிந்தனையாலும் சிறப்பாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வியாழக்கிழமை பைரவருக்கு வீட்டில் மனமாற விளக்கேற்று கும்பிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். வியாழக்கிழமை விளக்கேற்றலாம். சரியா? நெய் தீபமே ஏற்றலாம். சரியா? நெய் தீபத்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு உள்ளனால தான், சிவனுக்குள்ளனால தான் நெய் தீபம் ஏற்றலாம். வியாழக்கிழமை அதிசாங்க கால பைரவர் படத்தை வச்சு கும்பிட்டிங்கன்னா பில்லி சூனியம் ஏவல் விலகி நல்லபடியாக இருக்கும். சில வீட்டில் செய்வன கோளாறு இருக்கும். எதுவுமே தொட்டதுனா நலங்காது. பிரச்சனை மேலே பிரச்சனை வரும். நோய்வாய்ப்பட்டு கிடப்பாங்க. எந்த காரியமும் சிறப்பாக இருக்காது. சரியா? ஒரே தடங்களாக இருக்கும். விருத்தி இல்லாமல் இருக்கும். தரித்திரம் பிடிச்சிருக்கும். அவங்களாம் வந்து இந்த அதிசாங்க பைரவர் படத்தை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பைரவருக்கு வந்து வில்வேலை கொண்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா அனைத்தும் கிடைக்கும். அஷ்டலட்சுமி நவநீதம் வீட்டுக்கு வரும். வெள்ளிக்கிழமை ஒரு முக்கியமான காலமாக பார்க்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 சுக்கிர ஓரையில் கும்பிடுறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் ராகு வேளையிலும் கும்பிடலாம். இல்லைன்னா அந்த கிழமைக்குள்ள ஓரையிலும் கும்பிடலாம். ஒவ்வொரு நாளும் அந்த கிரகத்துக்குரிய ஓரை வந்து இரவு 8 to 9 வரும். சரியா? ஞாயிற்றுக்கிழமைனா இரவு 8 to 9 சூரிய ஓரை வரும். திங்கக்கிழமைனா இரவு 8 to 9 சந்திர ஓரை வரும். செவ்வாய்க்கிழமைனா செவ்வாய் ஓரை வரும் இரவு 8 to 9. இதை நீங்கள் பார்த்துக்கலாம். சனிக்கிழமை கும்பிட்றீங்க. சனிக்கிழமை அந்த குரு பைரவரை கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானோட அருள் கிடைக்கும். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் நடக்கும். அடுத்து வருகிறது வந்து ரிஷபராசி ஏழரை சனி ஆரம்பமாகும் 2027 ஜூனில். ஸோ போய் வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வருகின்ற ஏழரை சனிலேருந்து வெளியே வந்துடலாம் நீங்கள். ஸோ சனி பகவானோட ஆதிக்கத்திலேருந்து வெளியே வரணும்னா சனிக்கிழமை நீங்கள் வந்து சனிக்கிழமை ராகுவிலையோ இல்லை சனி ஓரையிலையோ நீங்கள் வந்து அந்த குரு பைரவரை கும்பிடுறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி வந்து ஒவ்வொரு கிழமையிலும் நீங்கள் ஒவ்வொரு நாள் கும்பிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே? பயம் நீங்கி தைரியம் பிறக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? பொறுமையாக நான் சொல்கிறேன், கூடுதல் தகவலும் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. குடும்பத்தில் தொழில், வியாபாரம், உத்தியோக நிலை இதில் கவலை இருக்குது, பிரச்சனையாக இருக்குது. சரியா? நம்ம பொருளாதார நிலை உயருமோ உயராதா அப்படி இருக்கிறவங்களாம் ஒரு மனதாக மனதில் உள்ள பயமெல்லாம் நீங்கி இந்த வழிபாடு பண்ணலாம். சரியா நேயர்களே? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. காலபைரவர் வழிபாடு சகல சர்வரோக நிவாரணி, சகல தோஷத்தையும் நீக்கி சகல விமோச்சனத்தையும் கொடுக்கும். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக பைரவர் ஜெயந்தி வரும். கார்த்திகை மாதம் வருகிற தேய்பிறை அஷ்டமி வந்து பைரவர் ஜெயந்தி அன்றைக்கி வந்து அவர் வழிபாடு பண்ணலாம். அடுத்த மாதம்தான். அன்றைக்கும் நீங்கள் வந்து அவர் வழிபாடு பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சிவரூபமாக தான் ருத்ரமூர்த்தியாக தான் இருக்கிறார். அவர் கொஞ்சம் ஆக்ரோஷமாக தான் இருப்பார். சிவஸ்வரூபமாக ருத்ரமூர்த்தியாக இருக்கும் காலபைரவரை நம்ம கும்பிட்றதுனால எல்லா காரியமும் வெற்றியாகும். சரியா? காலத்தினால் ஏற்பட்ட பிரச்சனைகள் சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு காலம் சரியில்லை, டைம் சரியில்லை அப்படிம்பாங்க. நல்லா இருந்திருப்பாங்க, சில நேரத்தில் நல்லா இருக்க முடியாது. அவங்களுக்கே தெரியும். நான் 40 வயசில் நல்லா இருந்தேன் சார், இப்போ 55 வயசு ஆச்சு, இப்போ சரியில்லை அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் காலபைரவர் தான் வழிபடணும். ஏன்னா காலம் சரியில்லை. ஸோ அந்த காலத்தை நிர்ணயம் பண்ணுறவர் காலபைரவர் தான். அது மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக ரிஷபராசினியர்களுக்குன்னு ஒரு கிழமை இருக்குது. அந்த கிழமை என்ன கிழமைன்னு அதை நம்ம பார்க்கலாம். சரியா? இப்படி நிறையா இருக்குது. நான் ஒவ்வொரு கிழமையும் சொல்லியிருக்கிறேன். அதுபோக ரிஷபராசினியர்கள் என்னைக்கு சார் வழிபாடு பண்ணலாம் அப்படி பார்த்தோம்னா, ரிஷபராசினியர்களுக்கு உள்ள கிழமை அப்படி பார்த்தோம்னா, ரிஷபராசினியர்களுக்கு வந்து ரிஷபம் எழுதி வச்சிருக்கிறேன் டக்குன்னு வெள்ளிக்கிழமை. ரிஷபம் துலாம் ராசியில் காரில் ரிஷபர் துலாம் ராசியில் பிறந்தவங்க வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் கும்பிடலாம். சரியா? சுக்கிர ஓரையில் வாசனை பொருட்கள் மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, நறுமண பூக்களால் காலபைரவருக்கு அவருடைய சகஸ்ரநாமத்தை சொல்லி வழிபாடு பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ மற்ற கிழமையில கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு மற்ற பிரச்சனை தீரும். என்றைக்குமே முடியலை சார், மற்ற கிழமையில முடியலைன்னா வெள்ளிக்கிழமை கும்பிடுங்க. ரிஷபராசிக்கு உண்டான கிழமை வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை கும்பிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே? நல்ல விதமாக இருக்குது. வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து அவர் வழிபாடு பண்ணினீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ ரிஷபராசிக்கு உண்டான கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. அந்த குரு பைரவரை கும்பிடுறது வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து அவருடைய அந்த 108 மந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் கொஞ்சம் சொல்கிறேன். 108 காயத்ரி மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை சிலதை சொல்கிறேன். ஒரு என்ன சொல்கிறேன் நான், ஒரு 11 சொல்கிறேன் நான். சரியா? அதுக்கு பின்னாடி உள்ளதை மற்றதை பார்த்துக்குறோம். ஏன்னா 108 சொல்ல முடியாது. ஒரு 11 சொல்கிறேன். அந்த 11 வேணுங்கிறவங்க என்கிட்ட கேளுங்க. ஓம் பைரவனே போற்றி, ஓம் பயநாசகனே போற்றி, ஓம் அஷ்டரூபனே போற்றி, ஓம் அஷ்டமி தோன்றலை போற்றி, ஓம் அயன்குருவே போற்றி, ஓம் அறங்காவலனை போற்றி, ஓம் அகந்தை அழிப்பவனை போற்றி, ஓம் அடங்காரியின் அழிவே போற்றி, ஓம் அற்புதனை போற்றி, ஓம் அசிதாங்க பைரவனை போற்றி, ஓம் ஆனந்த பைரவனை போற்றி, ஓம் ஆலய காவலனை போற்றி, ஓம் மின்னல் பொடியவனை போற்றி, ஓம் முடுகாட்டில் இருப்பவனை போற்றி, ஓம் முக்கிர பைரவனை போற்றி, ஓம் முடுக்கை ஏந்தியவனை போற்றி, ஓம் முதிரம் குடித்தவனை போற்றி, ஓம் மத்த பைரவனை போற்றி, ஓம் உறங்கையில் காப்பவனை போற்றி, ஓம் மூழ்வனை திருப்பவனை போற்றி, ஓம் எல்லை தேவனை போற்றி, ஓம் எளிதின் இறங்குவனை போற்றி, ஓம் கபாலாதாரியை போற்றி, ஓம் கங்காள மூர்த்தியை போற்றி, ஓம் கர்வ பங்கனை போற்றி, ஓம் கல்பாந்த பைரவனை போற்றி, ஓம் காதை உதனை போற்றி, ஓம் கனல் வீசும் கண்ணனை போற்றி, ஓம் கருமேக நிறனை போற்றி, ஓம் கட்வாங்க தாரியை போற்றி, ஓம் களவ குழப்போனை போற்றி, ஓம் கருணை மூர்த்தியை போற்றி. இது வரைக்கும் 32 சொல்லிட்டேன். சரியா? இன்னும் குறையும் சொல்லிடுறேன். ஏன் 108 சொல்லிடுறேனே, இதை காட்டிலும் நமக்கு என்ன வேலை இருக்குது? பிறவி பயன் எடுத்தது இறைநாமத்தை சொன்னதான். நீங்களும் கேளுங்க, சொல்கிறீங்களோ இல்லையோ, கேட்குறது ஒரு பாதி புண்ணியம். ஓம் காலபைரவனை போற்றி, ஓம் காபலிகர் தேவனை போற்றி, ஓம் கார்த்திகையில் பிறந்தவனை போற்றி, ஓம் காலாஷ்டமி நாதனை போற்றி, ஓம் காசிநாதனை போற்றி, காசிநாதனை போற்றி, ஓம் காவல் தெய்வமே போற்றி, ஓம் குரோத பைரவனை போற்றி, ஓம் கொன்றை பிரியனை போற்றி, ஓம் சண்டை பைரவனை போற்றி, ஓம் சட்டைநாதனை போற்றி, ஓம் சமகார பைரவனை போற்றி, ஓம் சங்கடம் தீர்ப்பவனை போற்றி, ஓம் சிவதோன்றலை போற்றி, ஓம் சிவாலயத்தில் இருப்பவனை போற்றி, ஓம் சிககசனே போற்றி, சிககனே போற்றி, ஓம் சீர்காழி தேவனே போற்றி, ஓம் சுடர்ச்சடையனே போற்றி, ஓம் சுந்தர பைரவனே போற்றி, ஓம் சிவ அம்சமே போற்றி, ஓம் சுவேச்சா பைரவனே போற்றி, ஓம் சூலதாரியே போற்றி, ஓம் சூழ்வினை அற்பவனே போற்றி, ஓம் சும்பேனையை போற்றி, ஓம் சேஸ்திரபாலனே போற்றி, ஓம் தட்சணை அளித்தவனே போற்றி, ஓம் தலங்களின் காவலனை போற்றி, ஓம் தீது அளிப்பவனே போற்றி, ஓம் துர்சொப்பன நாசகனே போற்றி, ஓம் தெற்கு நோக்கினை போற்றி, ஓம் தைரியம் அளிப்பவனே போற்றி, ஓம் நவராச ரூபனே போற்றி, ஓம் நரசிம்ம சாந்தனே போற்றி, ஓம் நள்ளிரவு நாயகனே போற்றி, ஓம் நகரம் நீக்குவனே போற்றி, நரகம் நீக்குவனே போற்றி, ஓம் நாய் வாகனே போற்றி, ஓம் நாடிக்கருளவனே போற்றி, ஓம் நிமலனே போற்றி, ஓம் நிர்வாணனே போற்றி. அவர் நிர்வாணமாக தான் இருப்பார். ஓம் நிறைவருப்பவனே போற்றி, ஓம் நின்றருளுவனே போற்றி, ஓம் பயங்கர ஆயுதமே போற்றி, ஓம் மகாளிப்பவனே போற்றி, ஓம் பரசு ஏந்தியவனே போற்றி, ஓம் பழிபடுத்து உறைபவனே போற்றி, ஓம் பாவம் தீர்ப்பவனே போற்றி, ஓம் பாலபைரவனே போற்றி, ஓம் பாவம் அணிந்த தெய்வமே போற்றி, ஓம் பிரளய காலனே போற்றி, ஓம் பிரம்ம சிரச்சேதனை போற்றி, ஓம் பூஷண பைரவனே போற்றி, ஓம் பூதங்களின் நாதனே போற்றி, ஓம் பிரியவனே போற்றி, ஓம் வைராக்கிய நாதனே போற்றி, ஓம் மல நாசகனே போற்றி, ஓம் மகோதரனே போற்றி, ஓம் மகாபைரவனே போற்றி, ஓம் மலையா உழைத்தவனே போற்றி, ஓம் மகா குண்டலனே போற்றி, ஓம் மார்த்தாண்ட பைரவனே போற்றி, ஓம் முக்கண்ணனே போற்றி, ஓம் முக தேருளுவனே போற்றி, ஓம் முனீஸ்வரனே போற்றி, ஓம் மூலமூர்த்தியை போற்றி. 96 சொல்லியிருக்கேன், இதுவரைக்கும் 95 சொல்லியிருக்கிறேன். ஓம் யமயவாதனை நீக்குபவனே போற்றி, ஓம் யாவர்க்கும் இளையவனே போற்றி, ஓம் ருத்ரனே போற்றி, ஓம் ருத்ரதாரியே போற்றி, ஓம் வடுக பைரவனே போற்றி, ஓம் வடுகூர் நாதனே போற்றி, ஓம் வடகளுக்கு அருள்பவனே போற்றி, ஓம் வடமாலை பிரியனே போற்றி, ஓம் வாரணாசி வேந்தே போற்றி, ஓம் வாமனருக்கு அருள்வனே போற்றி, ஓம் விரும்பியதை அருள்வனே போற்றி, ஓம் விபூஷண பைரவனே போற்றி, ஓம் விழாமல் காப்பவனே போற்றி போற்றி. 108 சொல்லியாச்சுங்க. நல்லா சொன்னோம்னா ஒரு 5 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். சரியா? இந்த 108 வேணால் உங்களுக்கு நான் அனுப்புகிறேன் நான். சரியா? 108 மந்திரம் வேணுங்க கேளுங்க, நான் கண்டிப்பாக அனுப்புகிறேன். இதை தவிர வேறு எதுவும் வேண்டாங்க. இதை வந்து வெள்ளிக்கிழமை மட்டும் சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமை ராகு வேலையில் சொல்லுங்கள். வீட்டில் இருக்கிறவங்க வந்து வெள்ளிக்கிழமை ராகு வேலை 10:30 to 12 வச்சு கும்பிடுங்க. முடியாதவங்க வந்து வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 கும்பிடுங்க. இரவு 8 to 9 எல்லோரும் வேலைக்கு போய்ட்டு வந்து வீட்டில் இருக்கலாம். சரியா? அன்றைக்கி வந்து இந்த பைரவர் அசிதாங்க பைரவர் படத்தை வச்சு கும்பிடுங்க, நல்ல விதமாக இருக்கும். சரியா? குரு வரಲು சிறப்பாக கிடைக்கும். இப்போ குரு வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வராரு. இப்போ 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. டிசம்பர் 5ஆம் தேதி 2ஆம் இடத்துக்கு வந்துடுவார். ஒரு வருஷத்துக்கு அங்கே தான் இருப்பார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் குருதசை நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். வயதானவர்களுக்கு சனி மகாதசை நடக்கும், அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஸோ சனி மகாதசை நடக்கிறவங்க இந்த 108 மந்திரத்தை எழுதி வச்சு சொல்லலாம். சொல்ல சொல்ல வந்துடும். சரியா? 108 தடவை 108 மந்திரத்தையும் திருப்பி திருப்பி சொன்னீங்கன்னா, இந்த நாமவழியில் சொன்னீங்கன்னா, இதில் எப்படியும் ஒரு 20 25 நம்ம மனசில் நிற்கும். அதை மட்டும் சொன்னால் கூட போதும். 108 தான் சொல்லணும்னு கிடையாது. குறைஞ்சது ஒரு 11, இல்லைன்னா 18, இல்லைன்னா 48, இல்லைன்னா 51, இதுக்குள்ளே செஞ்சாலே சொன்னாலே போதும். சரியா நேர்களே? எல்லாமே தமிழில் தான் இருக்குது. அதுபோக அவருக்கு வந்து காயத்ரி மந்திரத்தையும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அதையும் அனுப்புகிறேன். அந்த 108 மந்திரத்தையும் அனுப்புகிறேன், சொல்லுங்கள். சரியா? எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரியாக போயிடும். காலத்தையே காக்கிறவர் உங்களை காக்க மாட்டாரா?
காலம், காலம்னா என்ன? இந்த மூ உலகம், இந்த பிரபஞ்சத்தினுடைய காலத்தையே நிர்ணயம் பண்ணுறவர். கண்டிப்பாக உங்களை வந்து கண்டிப்பாக காப்பார், காத்து அருள்வார், நல்லபடியாக இருக்கும். ஸோ இந்த 108 சொல்லுங்கள். வாழ்க்கையில் வந்து அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேகாரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடு இருப்பதில் நிறைந்த வரம் பெறுவீர்கள். ஸோ உங்களை காக்கும் தெய்வம் கண்ணெதிராக வந்துருச்சு. சரியா நேர்களே? துர்சக்தி வெளியேற இதை தவிர வேறு வழி இல்லை. கெட்டதுகளாம் வெளியேறும், நல்லதெல்லாம் வீடு தேடி வந்துடும். சரியா நேர்களே? இதை பாருங்கள். எதுவும் தகவல்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. எது சந்தேகம்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாட்ஸ்அப் நம்பர் இதில் என்க்ளோஸ் பண்ணியிருக்கிறேன், 8807457629. ஸோ ரிஷபராசிக்கு உண்டான பைரவரையும் சொல்லியிருக்கிறேன், அவருக்கு உண்டான மந்திரத்தையும் சொல்லியிருக்கிறேன், எந்த கிழமை அவருக்கு வழிபாடு பண்ணணும் அதையும் சொல்லியிருக்கிறேன். வீட்டில் வழிபாடு பண்ணுறாங்க, வீட்டில் வழிபாடு பண்ணுங்கள். இல்லைன்னா கோயிலுக்கு போயிருங்க. கோயிலில் காலபைரவர் இருப்பார், அவர் வழிபாடு பண்ணுங்கள். அவர் பொதுவான காலபைரவராக இருப்பார். சரியா? அவர் வழிபாடு பண்ணுறது நல்லதான். வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் ரிஷபராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து நலங்களை வளங்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடுஓடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.